ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், மேலும் நமது அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், பிஸ்னஸ் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பொதுவான ராசி பலன்கள் மூலமாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான லிங்க்கை வந்து உங்கள் ராசிக்கான லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களின் ராசி பலன்கள் அல்லது நண்பர்களின் ராசி பலன்களை பார்க்கறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து ராசிகளுக்கு உண்டான லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது இனிமையான உளம் கிடந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட கண்டிப்பாக சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ வேண்டும். மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 20ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 5ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு பகவானும் 12ஆம் இடத்தில் ராகுவும் இணைந்து காணப்படுகிறார்கள். மேலும் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 9ஆம் இடத்தில் மிகச்சிறப்பான வகையில் சனி பகவான் இருக்கிறாருங்க. புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கையானது ராசிக்கு 8ஆம் இடத்தில் ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு மனசுல தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பெரிய யோகங்கள், அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு காத்திருக்கு. அதிலும் வியாபாரிகளுக்கு நல்ல தனலாபங்கள் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு அமையுதுங்க. எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நல்ல தொழில் வளர்ச்சியை நீங்கள் காண முடியும். எதிர்பார்த்ததை விட அதிகமான வளர்ச்சி இன்றைய தினம் உங்களது தொழிலில் கண்டிப்பாக இருக்கும் நண்பர்களே. சில நஷ்டங்களை நீங்கள் சந்தித்திருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு ஈடுகட்டிடுவீங்க. எனவே இழந்த பொருட்களை மீட்பதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கு. பிசினஸ் இன்னைக்கு எல்லா தொழிலுமே நல்லா வளரும் நண்பர்களே. உங்களுக்கு பண வரவுகள் மன திருப்தியை ஏற்படுத்தக்கூடியதாக இன்றைய தினம் நிறைய இருக்கும். தொழில் வளர்ச்சி மேலோங்கி காணப்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை நீங்கள் இருந்தாலும் இன்றைய தினம் நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க, உங்களுடைய குணம் என்ன அப்படின்றத மற்றவங்களால் கெஸ் பண்ண முடியாது. ஆனா அந்த மாதிரியான தன்மை வந்து உங்களுடைய திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய உறவுகளை பாதிக்காம நீங்க பாத்துக்கிறது ரொம்ப அவசியம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அதை தவிர்த்து விடுறது நல்லது. நீங்க உங்களுடைய சீக்கிரட்டை வந்து மெயின்டைன் பண்ணாம கண்டிப்பாக மனம் விட்டு உங்களது வாழ்க்கை துணையுடன் அல்லது உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்க உங்களது பிரச்சனைகள் மற்றும் உங்களது திட்டங்களை பகிர்ந்து கொள்வது நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில வேதனைகள் சில உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இதன் மூலமாக தான் உங்களுக்கு இருக்கு. எனவே நீங்க யூகிக்க முடியாத அளவுக்கு, மற்றவங்களால கணிக்க முடியாத அளவுக்கு சில செயல்பாடுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் உங்களது காதலருடன் நேரத்தை செலவிட்டு உங்களை நீங்கள் மற்றவர்கள் புரிந்து கொள்ள கண்டிப்பாக உதவி செய்யுங்கள். அதன் மூலமாக நல்ல நன்மைகள் இன்றைய தினம் காத்திருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான நோக்கம் உங்களுக்கு நிறைய இருக்கும். லட்சியங்கள் நிறைய வச்சிருப்பீங்க. அதை இன்னைக்கு புதுசாக சில லட்சியங்களையும் சேர்த்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் நடக்கும் என்பதால் அதிகமான பணம் உங்களுக்கு செலவழிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்கலாங்க. இருந்தாலும் இன்றைய தினம் உங்களது அடிப்படை சூழ்நிலை மோசமாகாத அளவுக்கு நீங்கள் செலவுகளை கண்ட்ரோலாக வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து அமைதியான இணக்கமான நல்ல சூழ்நிலையை நீங்கள் அனுபவித்துருங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷங்கள் கண்டிப்பாக இருக்கு. யாராவது சில பிரச்சனைகளோட வந்து உங்களை வந்து அப்ரோச் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த பிரச்சனைகள் உங்க மைண்ட்ல ஏற்றிக்கிட்டு நீங்களும் கஷ்டப்படாதீங்க. அதை புறக்கணித்து விடுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில் அமைதி ஏற்படுத்திக் கொள்வது கண்டிப்பாக உங்க கையில் இருக்கு. காரியங்கள் சிறப்பாக வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். நினைச்ச காரியத்தை நினைச்ச நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய யோகம் இன்றைய உங்களுக்கு இருக்கு. எனவே பெரும்பாலான முயற்சிகளையும் காரியங்களையும் இன்றைய தினம் நீங்கள் நிறைவேற்ற ட்ரை பண்ணுங்க. எல்லாத்துலேயும் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதிய புதிய ஒப்பந்தங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்க பிசினஸ் வாழ்க்கையில இன்னைக்கு இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் ராசி பலன்கள் ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது ராசி பலன்கள் தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் எல்லோ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நிதானம் உங்களுக்கு கண்டிப்பாக வேணுங்க. அலுவலக பணிகளில் நீங்கள் அவசரப்படாமல் பதட்டப்படாமல் பொறுமையாக நிதானித்து செயல்படுங்க. உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக இருக்கு. இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் நீங்கி புத்துணர்வாக இன்றைய தினம் நீங்கள் உற்சாகமாக காணப்படக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் அதிகமாக அமைந்துள்ளது நண்பர்களே. இன்றைய தினம் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு வியாபாரத்துல தேவையான கடன் உதவிகள் கிடைக்கும். அனைத்து விதமான நல்ல சப்போர்ட்டும் இன்னைக்கு உங்கள் வியாபாரத்தில் கிடைக்கும் நண்பர்களே. தொழில் நல்ல வளர்ச்சிகளை பெறும். தன லாபங்கள் நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க. அதிலும் குறிப்பாக காப்பீடு சார்ந்த இன்சூரன்ஸ் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க.
மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு செயல்பாடுகள் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாம் இன்னைக்கு குறைந்து அனைவரும் உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. இன்றைய தினம் நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன் எல்லாத்தையுமே கொடுத்து முடித்து நீங்கள் சிறப்பாக உங்களது வர வேண்டிய கடன்களும் வசூல் செய்யலாம். அதன் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக நல்ல தன லாபங்களை பெற முடியும். மேலும் இன்றைய தினம் உங்களது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொடுக்கல் வாங்கலையும் கொஞ்சம் யோசித்து சிந்தித்து நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்ல அல்லது ஏதாவது விருந்துல நீங்க கலந்துக்கூடிய யோகம் இருக்கு. அதன் மூலமாக கண்டிப்பாக இன்றைய நாள் மிக மிக ஆனந்தமாக உங்களுக்கு அமையுங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.